Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். கோமதி அம்மாவுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முதல்ல புடவை எடுத்து கொடுக்கறாங்க. பெரிய புடவை கொண்டு வந்துட்டாங்களாம். புடவை ஏன் எங்க ஆத்தாளுக்கு நாங்க புடவையை எடுத்து கொடுக்கலையா? வேற பொருள் கொடுக்கற அளவுக்கு வசதி இருந்திருக்காது, இதெல்லாம் ஒரு கிஃப்ட்னு எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க பாரேன் அப்படின்னு சக்தி சொல்றாரு. கோமதி பாக்ஸ திறந்து வளையல் எடுத்து காந்திமதி கையில போட்டு விடுறாங்க. தங்க வளையல் ஆத்தா, நான்லாம் உனக்கு என்ன நகையா வாங்கி கொடுத்துட்டோம், இப்பதான் நானும் அண்ணனும் சேர்ந்து 12 சவரன்ல நகை போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த வளையெல்லாம் ரொம்ப கம்மி தான். அதுவும் இந்த நகை எல்லாம் போட்டு கலாட்டுனா பழைய நகை. எங்க ஆத்தாளுக்காக ஒரு புது நகை வாங்க உங்களுக்கு வசதி இல்லையா என்ன? பாண்டியன் குடும்பம் எப்பவும் வக்கத்த குடும்பம் தானே அப்படின்னு சக்தி ரொம்ப கேவலமா பாண்டியன் குடும்பத்தை பேசுறாரு. கோமதி திட்டலான் வாய் எடுக்கும்போது பாண்டியன், கோமதி அமைதியாரு அப்படின்னு சைகையில காமிச்சிடுறாரு. மத்தவங்க எல்லாரும் கிஃப்ட் கொடுக்கறாங்க. கதிரும் ராஜியும் ஒரு பெரிய பார்சலை தூக்கிட்டு வராங்க. பாருங்கண்ணே, குடும்ப தலைவராம் இவர் முன்னிலைமையிலதான் பிறந்த நாள் விழாவுக்கு இந்த குடும்பமே வந்திருக்கு. அப்படி என்ன பெரிய கிஃப்ட் எடுத்துட்டு வராரு? தூக்க முடியாம ரெண்டு பேர் தூக்கிட்டு வராங்க. பேப்பரை சுத்தி வேற மறைச்சு எடுத்துட்டு வராங்க. அது என்ன பல லட்சம் ரூபா மதிப்பு இருக்குமா? அத கொண்டே கடையில கொடுத்தா 10 ரூபா கொடுப்பாங்களா? ஏண்டா ஏதாவது பிரயோஜனமான பொருளை குடுக்கறீங்களா? ஏதோ ஒரு படத்தை தூக்கிட்டு வந்து கிஃப்ட்னு குடுக்க போறாங்க பாரேன். பாண்டியன் குடும்பத்தோட லட்சணமே இவ்வளவுதான் இருக்கு. நாங்க எங்க ஆத்தால பெருமைப்படுத்துற அளவுக்கு 12 சவரன் நகை போட்டிருக்கோம். என்ன இருந்தாலும் இதை விட மதிப்பு மிக்க பொருளை பரிசா கொடுத்துட முடியுமாடா? என்ன இருந்தாலும் வேல்ஸ் குடும்பத்துக்கு முன்னாடி பாண்டியன் குடும்பம் மட்டும்தான். எங்க அம்மாவை பெருமைப்படுத்துற அளவுக்கு உங்களால எந்த பொருளை கொடுக்க முடியாது அப்படின்னு சக்திவேல் பேசுறாங்க. கதிரும் ராஜியும் சேர்ந்து அப்பத்தாக்கு கிஃப்ட் கொடுக்கறாங்க. என்னத்தா அது, பிரிச்சு காட்டு அப்படின்னு அப்பத்தா ஆசையோட கேக்குறாங்க. கதிரு போட்டோக்கு மேல இருந்த நியூஸ் பேப்பர் எல்லாம் கிழிச்சிட்டு அப்பத்தா கிட்ட காமிக்கிறாங்க. அப்பத்தா அதை பார்த்த உடனே வாயை பொத்திக்கிட்டு கண்ணெல்லாம் கண்ணீர் கலங்குது. ராஜி வேகமா வந்து, அப்பத்தா என்னாச்சு அப்பத்தா, ஏன் இது உங்களுக்கு பிடிக்காதா? உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சு நானும் கதிரும் சேர்ந்து இத யோசிச்சோம், ஏன் அப்பத்தா உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேக்கும்போது, இல்லடா கண்ணு, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, இது விலை மதிப்பில்லாதது. என் கணவரோட போட்டோவை இது வரைக்கும் நான் வீட்டுல மாட்டுனதே இல்ல, அவர் போட்டோ எடுத்துக்கிறவே இல்ல. நானும் எங்கெங்கயோ தேடி பார்த்தேன், எப்படியாவது ஒரு போட்டோவை ஏற்பாடு பண்ணுங்கடா, வீட்டு நடு கூடத்துல மாட்டணும், என் புருஷன் கட்டின வீட்டுல என் புருஷனோட போட்டோ இருக்கணும்னு எம்புட்டும் ஆசாசியா முத்துவேல்ட்டையும் சக்திவேல்ட்டையும் கேட்டிருக்கேன். ஏன் பழனிகிட்ட கூட கேட்டேன், யாராலும் அதை ஏற்பாடு பண்ண முடியல. நீங்க ரெண்டு பேரும் வயசுல சின்னவங்களா இருந்தாலும் இத தத்ரூபமா கொண்டு வந்துட்டீங்க பாத்தீங்களா? உங்களால எப்படி இத செய்ய முடிஞ்சிச்சு?
உங்க வீட்டுல அவரோட போட்டோ இருந்திருக்காதே அப்படின்னு அப்பத்தா ரொம்ப உணர்ச்சி வயப்பட்டு கேக்குறாங்க. ராஜி உடனே, அப்பத்தா போட்டோ எதுவுமே இல்ல அப்பத்தா, கதிருதான் படம் வரைகிற ஆளை கூட்டிட்டு வந்து சித்தப்பா பெரியப்பாவோட போட்டோவை காமிச்சு இவங்க ரெண்டு பேரும் கலந்தா மாதிரி தான் எங்க தாத்தா இருப்பாருன்னு சொன்னான். அத வச்சு அவரு வரைஞ்சு காமிச்சாரு. கதிரு தான் இது எல்லாமே ஏற்பாடு பண்ணுனது. உங்களுக்கு இந்த கிஃப்ட் பிடிச்சிருக்கா அப்பத்தா அப்படின்னு ராஜி ரொம்ப தவங்கி கேக்குறாங்க. அப்பத்தா சொல்றாங்க, ஆத்தா என் மயன்க 12 சவரன்ல நகைன்னு போட்டாங்க. அது வெறும் நகை, காசுக்கு தேவை வந்துச்சா அதை கலட்டி வித்துட்டு காசா பாக்கலாம். ஆனா இந்த படத்தை என் உசுருக்கு மேல நினைக்கிறேன். பொருள்னா வித்து பணமாக்குறது மட்டும்தான் பொருள்னு நினைக்க கூடாது. இதுதான் என் வாழ்க்கையில ரொம்ப சிறந்த பரிசுன்னு நான் நினைப்பேன். சக்திவேலு முத்துவேலு தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்தாங்க நீங்க போட்ட 12 சவரன் நகை, இத நீங்களே வச்சுக்கோ. கோமதி இந்தா நீ போட்ட வளையல் அதையும் நீயே வச்சுக்கோ. நீ கொடுத்த புடவைய மட்டும் நான் வச்சுக்கிறேன். இது அவ்வளவு மகத்துவமான பரிசுது. வயசுல சின்னவங்களா இருந்தாலும் எப்படி பரிசு கொடுக்கணும்னு நல்லா புரிஞ்சு தேவையை அறிஞ்சு கொடுத்திருக்கீங்க. நானும் என் கணவரும் சேர்ந்து ஒரு போட்டோ படம் கூட புடிச்சுக்கிறவே இல்ல. இந்த படத்தை என் வீட்டுல நடுவுல மாட்டுவேன். எல்லாருக்கும் இவர்தான் என்னோட கணவர்னு அடையாளம் காட்டுவேன். யாருமே பார்த்தது இல்ல. இது ஒண்ணு போதும் அப்படின்னு அப்பத்தா ஆசாசியா வாங்கிக்கிறாங்க. சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் ரொம்ப அவமானமா போகுது. ஆத்தா நாங்க கொடுத்த பரிசா வேணான்னு இப்படி கலட்டி நகைய கொடுத்துட்டீங்க. டேய் போங்கடா, உங்க சொத்தும் உங்க நகையும் என் பேத்தியும் பேரனும் இந்த ஒரு படம் கொடுத்திருக்காங்க பாரு. இதுக்கு முன்னாடி உன் நகை என்னடா பெறும்? எத்தனை பவுனா இருந்தா என்ன, எத்தனை லட்சமா இருந்தா என்ன, லட்சத்தை விட மதிப்பு மிக்கதுடா இந்த படம் அப்படின்னு அப்பத்தா ஆசாசியா வாங்கிக்கிறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.